வாங்க, ரேஷன் அரிசி போட்டோம் இல்லைங்களா செடிக்கு பாருங்கள், பூ பாருங்கள் எவ்வளோ சைஸ் பெரிய சைஸில் பூத்துருக்கு. ரெட்டு வந்து அலரி பூ பாருங்கள், கலர் எவ்வளோ மாறி இருக்குது. நல்லா டார்க் எல்லோ. இந்த மாதிரி நிறைய எல்லாம் நிறைய கொத்து கொத்தாக பூத்துருக்குங்க. எப்போவுமே வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கண்டிப்பாக அந்த ரேஷன் அரிசி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படியே ஃப்ரீயாகவே. அதை நல்லா ஒரு அஞ்சு ஹவர் ஊற வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக ஊற வச்ச பிறகு நல்லா நம்ம போட்டோன்னா, நான் தான் வீடியோ போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதை பாருங்கள். அந்த மாதிரியே போடுங்க. நல்லா பெரிய பெரிய சைஸில் சின்னதாக பூத்துட்டு இருந்த பூவெல்லாம் கூட பெருசாக பாருங்கள். ஒயிட் ரோஸ் பட்டன் ரோஸ் தான் சின்னது, அது எவ்வளோ பெரிய சைஸில் பூத்துருக்கு பாருங்கள். அதனால் உரம் வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் ஒரு முறை நல்லா பூத்து எல்லாம் பூவும் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா அடுத்த முறை கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு மாதம் கழித்து இன்னும் கொஞ்சம் உரம் போட்டால் அடுத்த கட் பண்ணி விடுற செடியும் நல்லா தடியாக வருது, மொட்டும் நல்லா பெரிய பூவாக பூக்குது. செம்பருத்தியும் சின்னதாக இருந்தது, இப்போ பாருங்கள் கலரும் நல்லா டார்க்காக இருக்குது, நல்லா ரெட்டாக பூத்துருக்கு பாருங்கள். நல்லா செடி பூ புதுசாக எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு உரம் போடணும். ஒரு முறை பூத்து முடித்த உடனே எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு க கிளைங்கெல்லாம் ஸ்டெம்பெல்லாம் கட் பண்ணி நல்லா க்ளீனாக விட்டுட்டா மறுபடியும் வர வந்து அடுத்தது நமக்கு வர்றது வந்து நல்ல பெரிய சைஸ் கிளையாக வரும். பூவும் நல்ல கலராக பெரிய சைஸாக பூக்குங்க, அடுக்கடுக்காக பூக்கும். அதனால் கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு தடவை உரம் போடுங்க. கலர் கூட பாருங்கள் ரொம்ப நல்லா டார்க் கலராக வருங்க. ரெட்டுன்னா நல்ல பியூர் ரெட்டு, ஆரஞ்சுன்னா அப்படியே பியூரு. பாருங்கள் எவ்வளோ செம்பருத்தி தாங்க நல்ல பெரிய சைஸில் வருது. ஒயிட் பட்டன் ரோஸு ஒரே ஒரு அடுக்கு தான், ஆனால் அதுவும் அடுக்காக பூக்குது. நல்லா கிளையும் நல்லா வருது, துளிரும் நல்லா வருது. உரம் வந்து கண்டிப்பாக இப்படி போடுங்க. அப்போ வந்து கிளைங்களும் நல்லா வரும், உங்களுக்கு குரோத் நல்ல செடி அதிகமாக பூக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி உரம் உரம் போட்டுகிட்டே இருங்க. மருந்து வந்து அடிக்க மறந்துடாதீங்க. பூச்சி மருந்து அடித்தா எறும்பு வராது. எறும்பு வந்து வரலன்னா தான் செடி நல்லாயிருக்கும். இல்லைன்னா கலரெல்லாம் பூ இது பிடிச்ச மாதிரி ஆகிடும். இன்றைக்கி பறித்த பூ பாருங்கள், இன்னும் ரோஸில் அப்படியே இருக்குது. அது பூஜைக்கு பறிச்சிக்கலாம். அதை இன்னும் நிறைய பூத்த பிறகு நான் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன் லாஸ்ட்டாக.